Vithaigal iyakkam இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். போன வாரம் இதே கிழமை அப்படிதான் நினைக்கிறேன், விஜய் அவர்களுடைய கரூர் கூட்டத்துல சிக்கி கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து உயிரிழந்தாங்க. அதுல பெண்கள் இருக்கிறாங்க, சின்ன சின்ன குழந்தைகள், கிட்டத்தட்ட ஒரு எட்டு குழந்தைகள் வரைக்கும் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அது இந்தியா முழுக்க ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்துறது. ஏன்னாக்க இந்திய அரசியல் வரலாற்றுல இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்ததே கிடையாது. இதுதான் முதன் முறைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அங்கங்கும் ஒரு ஒரு கூட்டத்துல பத்து பேர் பன்னிரெண்டு பேர் வந்து சாவாங்க. ஆனா அந்த நாற்பது பேர்ன்றது வந்து ஒரு அரசியல் கூட்டத்தை, ஒரு அரசியல் தலைவரை பார்க்க, ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டத்துல இப்படி ஒரு நாற்பது பேர்கிட்ட வந்து இறந்தது என்பது வந்து இந்த மாசு எண்ணிக்கை என்பது வந்து இந்தியாவுல இதுதான் முதன் முறையாக இருக்கும். இந்த கூட்டத்துல வந்து பல குளறுபடிகள் இருக்கிறது, பல சர்ச்சைகள் இருக்கிறது, இதுல பல சுய பல பேருடைய சுயநல அரசியல் இருக்கிறது, பல பேருடைய சந்தர்ப்பவாத அரசியல் இருக்கிறது, பல பேருடைய சதி அரசியல் இருக்கிறது, பல பேரினுடைய கையாலாகாத அரசியல் இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். அப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே அந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பு யார் அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்பு விஜயை குற்றம் சாட்டுது, விஜய் தரப்பு அரசை குற்றம் சாட்டுது, விஜய்க்கு ஆதரவாக சில பேர் நின்னு பேசுறாங்க, இந்த பக்கம் அரசுக்கு ஆதரவாக திமுகவுக்கு ஆதரவாக நின்னு பேசுறாங்க. அப்ப இது ஒரு கூட்டணியை போலவும் இது ஒரு கூட்டணியை போலவும் மாற்றி மாற்றி சரமாரியாக ஒருவர் மீது ஒருவர் வந்து பழியை தூக்கி போடுவதில் தான் கவனமாக இருக்கிறார்களே தவிர இந்த உண்மையான பிரச்சனைக்கு யார் காரணம் என்பது தமிழ்நாடு மக்கள் உங்களுக்கு தெரியும். உண்மையை பேசணும், கொஞ்சமாவது உண்மையை பேசணும். இதுல முழுக்க முழுக்க குற்றவாளி யார் அப்படின்னாக்க தவெக தரப்பு. நாற்பத்தி ஒரு உயிர் பறிபோனதற்கு முழுக்க காரணம் தவெக தரப்பு. அதுல நடிகர் விஜய்க்கு தான் முழு முதற் பொறுப்பு இருக்கிறது. அவர்தான் இதற்கு காரணம், அவர் தான் நெரிச்சு கொன்னு விட்டாரு நான் சொல்லல. ஆனால் இதற்கு பொறுப்பேற்க வேண்டியது யார் என்றால் விஜய் அவர்கள் தான் பொறுப்பேற்கணும், தவெக தரப்பு தான் பொறுப்பேற்கணும். முதல் பொறுப்பு அவர்களுடையதான். என்னங்க நீங்க விஜய் மீது குற்றம் சாட்டுறீங்க? விஜய்க்கு ஆதரவாக நிறைய தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்க இல்லையே, எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பேசியிருக்காரு, நயினார் நாகேந்திரன் அண்ணன் பேசியிருக்காரு, நீங்க என்னங்க விஜய் மேல குற்றம் சாட்டுறீங்கனாக்க, ஆமா அதுதானே உண்மை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதற்காக விஜயின் மீது ஆதரவு தெரிவித்தார் என்றால் அதற்கு ஒரே காரணம், இந்த பிரச்சனையை மையப்படுத்தி விஜயை அழித்து விடலாம், நசிக்க விடலாம் சொல்லிட்டு திமுக இறங்கி வேலை செய்யதாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்படி ஒரு அரசியல் கட்சியே இல்லாமல் போவதற்கான வேலையை பார்க்கறாங்க, இது ஜனநாயகத்திற்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு முதல் முறையாக எடப்பாடி பழனிசாமி என்ன குரல் கொடுக்கிறாரு, இதுல சதி இருக்கிறது அப்படின்னு அவர் கொடுத்த அந்த பிரஸ் மீட் தான் அந்த பிரச்சனையினுடைய திசை வழி போக்கையே மாற்றினது. அதன் பிறகுதான் விஜய்க்கு ஆதரவான குரல்கள் எழும்புது. இதுல முதல் முதல்ல ஒரு மிகப்பெரிய டர்னிங் பாயிண்ட கொடுத்தது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த பிரஸ் மீட் தான். முதல் தடவை எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருனாக்க, விஜய் இன்னும் கரூர்ல யாருமே வந்து பாக்கலீங்க அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருனாக்க, அவர் என்ன மனநிலையில இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது, அவரு ஒரு மனுஷன் தானே, அதனால இதை பத்திலாம் பெருசாக்காதீங்க அப்படின்னு அவர் சொன்னார். அடுத்த பிரஸ் மீட்ல விடிஞ்ச உடனே அவர்கிட்ட கேட்கும் பொழுது இதுல ஏதோ சதி இருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அரசியல் களம் மாறுது. அதன் பிறகுதான் விஜய்க்கு ஆதரவாகவும் குரல்கள் எழும்புது. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பிரஸ் மீட்டை கொடுக்கலனாக்க தமிழ்நாடு முழுக்க விஜயினுடைய பெயர் நாரடிக்கப்பட்டு அந்த கட்சியே இல்லாத அளவுக்கு சுக்கு நூறா நொறுக்கி இருப்பாங்க. அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அரசியல் களத்துல ஏற்படுத்தியிருந்தார். அதனாலதான் அந்த அரசியல் அனுபவம், முதிர்ச்சி, இதுதான் ஒரு நல்ல அரசியல் தலைவனுக்கு அழகு. அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிகச்சிறப்பாக கையாண்டார். அப்ப நடிகர் விஜய் அவர்கள் மீது ஏன் நான் குற்றம் சுமத்துறேன் அப்படின்னாக்க, அங்க பிரச்சனை நடந்த உடனே, ஏன்னா அவங்களுக்கு வந்து கொடுத்தது வந்து பன்னெண்டு மணிக்கு பேசுறதுக்கு பன்னெண்டு மணிக்கு கொடுத்தாங்க பர்மிஷன், ஆனா ஏழு மணிக்கு போய் சேர்றாரு. இந்த பிரச்சனை நடந்த உடனே சென்னைக்கு மூணே மணி நேரத்துல வராரு. இது எப்படி? அங்க கூட்டம் கூடக்கூடிய இடத்துக்கு போறதுக்கு உங்களுக்கு வந்து ஏழு மணி நேரம் ஆகுது. அங்க பிரச்சனை ஆன உடனே அங்கிருந்து சென்னை வரைக்கும் மூணு மணி நேரம் தான் ஆகுதுனாக்க இந்த டைம் கேப்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஒருவேளை அவர் திருச்சி ஏர்போர்ட்ல பத்திரிகையாளர் அவர்களிடம் கேள்வி கேட்கும் பொழுது அவர் நின்னு ஒரு தவறு நடந்துருச்சு, இனிமே நடக்காம நாங்க பாத்துக்கிறோம், இறந்தவர்களுக்கான உரிய நிவாரணத்தை நாங்க வழங்குவோம் அப்படின்னு ஏதேனும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவர் போயிருக்கலாம். அதையும் அவர் சொல்லல. மூணு நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு, என் மனம் உடைந்திருக்கிறதுன்னு. சரி, அவர் தான் பேச தேவையில்ல, இரண்டாம் கட்ட தலைவர்களால் பேச வைக்கலாம்ல. புஸ்ஸி ஆனந்த் எதுக்கு இருக்காரு, ஆதவ் அர்ஜுனா எதுக்கு இருக்காரு, சி டி நிர்மல்குமார் எதுக்கு இருக்கிறாரு, அப்ப ராஜ்மோகன், லொயாலாமணி இது போன்ற நபர்கள்லாம் எதிர்க்கு இருக்காங்க, அவங்களையாவது பேச வச்சிருக்கணும் இல்ல, அல்லது அவங்களையாவது அந்த இறந்து போனவர்கள் வீட்டுக்கு போக வச்சிருக்கணும் இல்ல. ஆனா அந்த பிரச்சனை நடந்த உடனே தவெக தரப்புல ஒருத்தவனை கூட காணோம், அத்தனை பேரும் ஆப்சண்ட். என்னமோ வாட்ஸ்அப் குரூப்ல வந்துட்டு வெளியில போற மாதிரி அத்தனை பேரும் ஆப்சண்ட். இதுதான் அடிப்படை கட்டமைப்பு வசதி வேணும் வேணும்னு சொல்றது காரணமே இதுதான். அத்தனை பேர் செல்போன் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்ப இயல்பாக மக்களுடைய கோபம் யாரு மேல திரும்பும்? அந்த இடத்துல நடிகர் விஜய் அவர்கள் மட்டும் நாம தான் பொறுப்புங்க, இது வந்து தவறு நிகழ்ந்துருச்சுங்க அப்படி அதை ஏற்றுக்கொண்டு அந்த இடத்துல களத்துல நின்று அவர் நிக்கலனாலும் அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை களத்துக்கு போக சொல்லி மருத்துவமனையில பாதிக்கப்பட்டவங்களோட நின்று அவர்களுக்கு உரிய மருத்துவத்தை பார்க்க வச்சு உரிய நிவாரணத்தை கொடுக்க வச்சு கூடவே இருந்து அடக்கம் பண்ற வரைக்கும் கூடவே அந்த கட்சிக்காரங்கள் இருந்திருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல் களத்துல விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆளுமையாக பார்க்கப்பட்டிருப்பார். அது இதுதான் அந்த முதிர்ச்சியின்மை அப்படின்னு சொல்றது. அப்ப இவர் பயந்துகிட்டு பனையூர்ல வந்து மூணு நாளா படுத்துக்கிட்டு இவருக்கு ஆதரவா, அதாவது தவெகவுக்கு விஜய்க்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் பேசுறாங்க. இவங்க கட்சிக்காரனே பேசல, தாவேக்காரனே அவன் அவனு தெரிச்சு ஓடிட்டான், எங்க நம்மளை கைது பண்ணிடுவாங்களோ, நம்ம மேல வழக்கு போட்டுருவாங்க, சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னையா இது? நீங்க பேசல, உங்க தரப்பு நியாயத்தை நீங்க பேசணும்ல. சந்தேகம் நீங்கள் கிளப்பினால் கூட அந்த சந்தேகம் இருக்குன்னு நீங்கள் வலுவா பேசணும்ல. பேசுவதற்கு உங்கள்கிட்ட யார் இருக்கா?
அப்போ உங்க மொத்தமா அப்படியே கொலாப்ஸ் ஆயிடுச்சு அந்த கட்சியிலேயே. இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சியான்ற மாதிரியான ஒரு பிம்பம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஏற்பட்டுருச்சு. ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்துருச்சு, வந்து மக்களோட நிப்பான்னு பார்த்தா என்னடா எல்லாரும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்ற ஒரு பிம்பம் எல்லாருக்கிட்டையும் பரவிடுச்சு. இப்ப இதுல என்ன ஒண்ணுனாக்க எல்லாரும் போய் தலைமறைவானாங்க. சி டி நிர்மல்குமார் வந்து தலைமறைவாயிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா தலைமறைவானாரு, அப்புறம் வந்து நம்ம புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவானாரு. இவங்களா தலைமறைவாகிறாங்க சரி, அந்த ராஜ்மோகன் எதுக்கு தலைமறைவானா? அது அவன அவனே பெரிய தலைவரா நினைச்சிட்டாரு. அவன் ஏன் தலைமறைவானான்னு இன்ன வரைக்கும் தெரியல. சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அவன் எங்கேயோ போயிட்டான். இவங்களுக்கு இல்ல மனசுல நினைப்பு, நாம பெரிய லீடரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இவங்களே நினைச்சுக்கிட்டு தலைமறைவாயிட்டாங்க. அப்ப இதுக்கு வந்து பொறுப்பு ஏற்கணும். தவறு நடந்துருச்சு, அதை நாங்கள் சரி செய்வோம், எதிர்காலத்துல இனிமே நடக்காம பார்த்துப்போம் அப்படின்ற ஒரு உறுதியை விஜய் அவர்கள் கொடுத்திருந்தாருனாக்கா அவர் இன்றைக்கு மக்கள் மனங்களில் இடம் பெற்றிருப்பார். இதுல திமுகவுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே திமுகவினர் வந்து ஓவரா ஆக்டிங் பண்ணிட்டாங்க. இவங்க ஓவரா ஆக்டிங் பண்ணதாலதான் இதுல சந்தேகம் இருக்குன்னு இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு இந்த விஷயம். ஏன்னா ஒருவேளை அங்க சாவு நடந்த உடனே இவ்வளவு குயிக்கா ரியாக்ஷன் பண்ணாம அங்க இருக்கிற செந்தில் பாலாஜியை மட்டும் போக வச்சு இவங்க பாத்துருந்தாங்க அப்படின்னாக்க பிரச்சனை வந்து திமுகவுக்கு எதிராக திரும்பி இருக்காது. ஆனா உடனடியாக செந்தில் பாலாஜி போறாரு, மா சுப்பிரமணியம் போறாரு, அன்பில் மகேஷ் அவரு போறாரு, முதலமைச்சர் போறாரு, துபாயில இருந்து சின்னவர் வராரு. இவ்வளவு குயிக்கா நடக்க நடக்க தமிழ்நாடு முழுக்க பேனர் ஓட்டுறாங்க, விஜயை வந்து கொலைகாரன் சொல்லி பேனர் ஓட்டுறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க இவங்க திமுகவினர் ஓவர் ஆக்டிங் பண்ணதால இதெல்லாம் உச்சத்தின் உச்சம். அன்பில் மகேஷ் அழுததுதான், அழுகையே வராம அழுத ஒரு நபர் அவர்தான். மிகச்சிறந்த ஒரு நாடக நடிகராக இவர் இருக்கிறார் என்பதுல சந்தேகமே கிடையாது. இப்போ இவனுக்கு ஓவர் ஆக்டிங் பண்ண உடனே திமுகவுக்கு இது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இந்த விஷயத்தை வச்சு விஜய் நாம ஒழிச்சு கட்டிடலாம், விஜய் மீது வந்து அப்படி அந்த பிம்பத்தையே சுக்குநூறா உடைச்சிடலாம் திமுக முடிவு பண்ணுச்சு. ஆனா இவங்க பண்ண ஓவர் ஆக்டிங் இவங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு, நீங்க தானா சதி பண்ணிட்டீங்க அப்படின்னு. ஏனென்றால் அதுல வந்து அந்த கூட்டம் நீங்களே பார்த்திருப்பீங்க, அந்த பேருந்து வந்து ஒரு அறுபது அடி இருக்குன்னு வச்சுங்களேன். விஜய் அவர்களுடைய பிரச்சார பேருந்து ஒரு அறுபது அடி இருக்கிறது, அகலம் வந்து ஒரு பத்து அடினே வச்சுங்களேன். அப்ப பத்து இன்ட்டு அறுபது வந்து ஒரு அறுநூறு ஸ்கொயர் ஃபீட். அந்த அங்க இருக்கிற கூட்டத்தை கணக்கு வச்சு பாத்தீங்கன்னா இந்த அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ள ஒரு அறுபது பேரு கிட்ட நம்ம வந்து நெருக்கி அடக்கலாம்னு வச்சு, அறுபது எழுபது பேரு கிட்ட வந்து நிக்க வைக்கலாம்னு வச்சுங்களேன். அப்படி நிக்க வைக்கும் பொழுது அந்த அளவு கூட்டம் தான் அந்த ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அளவுல. அப்ப ஏற்கனவே கூட்டம் இருக்கிற இடத்துல அப்ப புதுசா ஒரு அறுபது எழுபது பேர் உள்ள வர கணக்கு தான் அந்த பேருந்து உள்ள வர கணக்கு. அப்ப அந்த கூட்டம் மேனேஜ் பண்றது எவ்வளவு சிரமம். ஆஹ் அந்த இடத்துல இவங்க குழந்தைகளெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. ஏற்கனவே உயர்நீதிமன்றம் இந்த சம்பவம் நடப்பதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே மதுரை உயர்நீதிமன்ற கிளை என்ன சொன்னதுனாக்க, ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்பேற்பா அப்படின்னு ஏற்கனவே ஒரு கேள்வியை விஜய் மத்தியில கேட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே விஜய் தரப்பு வந்து நடத்திய பல கூட்டங்கள்ல பல பேர் மயக்கம் அடைஞ்சு விழுந்திருக்காங்க, பல்வேறு இடங்கள்ல மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல டைமுக்கு வரணும் டைமுக்கு போகணும்ன்றது வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் மேல தான் அதிக அளவு குறை சொல்ல முடியுமே தவிர பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து இவங்க சுத்தமா பண்ணவே இல்லை அப்படின்லாம் சொல்லிடவே முடியாது.
இது வந்து குறை அடுத்தவங்க அப்படி கை காட்டிட்டு போற விஷயம். அங்க இருக்கிற விஜய் ரசிகருடைய எல்லாரும் நீங்க பாக்குறீங்க, எத்தனை இடத்துல எத்தனை வீடியோக்கள் அவங்க பாத்திருக்கீங்க, அவங்க என்ன மாதிரி மனநிலையில வராங்கன்னு. ஒருத்தனுக்கு ஒரு போலீஸ்ன்னு சொல்லி பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் போலீஸ் இறங்கினாலும் அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்போ தவெக தரப்பு இந்த நிகழ்ச்சியை வந்து மிக சரியாக ஏற்பாடு செய்யவில்லை. ஏழு மணி நேரம் அங்க மக்கள் காத்திருந்தது. அந்த ஏழு மணி நேரம் உணவு இல்லாம தண்ணீர் இல்லாமல் இருந்தது. இது போன்ற பல பிரச்சனைகள், சிக்கல்கள் இருக்கிறது. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஜெனரேட்டர் ரூமுக்குள்ள உடச்சிட்டு போந்தவங்க இவங்க தான். இதெல்லாம் காணொலிகள் இருக்கு. இவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது. ஆனால் திமுக இந்த அளவிற்கு விஜயை நசுக்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இறங்கும் போதுதான் அப்போ மத்தவங்க எல்லாம் இது வந்து அராஜகத்தின் உச்சம், இது ஜனநாயக படுகொலைன்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஆதரவான குரலும் எழும்பியது. ஒருவேளை திமுக ஓவரா ரியாக்ட் பண்ணாம இருந்துச்சுனாக்க விஜயனுடைய சோலி முடிஞ்சிருக்கும், தமிழக மக்களை முடிச்சிருப்பாங்க. ஆனா திமுக ஓவரா ரியாக்ட் பண்ண போய் அது அவங்களுக்கு இப்ப பேக் ஃபயர் ஆயிடுச்சு. சரி, இந்த கூட்டம் வந்து ஏன் கட்டமைப்பு அவசியம் என்பது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம் இல்ல. இன்னைக்கு திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், ஏதேனும் ஒரு கூட்டம் நடக்க போகுதுனாக்க அந்த பகுதி மாவட்ட செயலாளர் தலைமை கூப்பிட்டு இப்படி ஒரு மாநாடு நடக்கும் போது ரெடி பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் என்ன பண்ணுவாருனாக்க ஒன்றிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு தகவல் எழுப்புவாங்க. அந்த ஒன்றிய பொறுப்புல இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்க கிளைக்கழகத்துக்கு தகவல் சொல்லுவாங்க. கிளைக்கழக செயலாளரை கூப்பிட்டு இத்தனை பேரை நீ கூட்டு வந்துரு, அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி நீ பாத்துக்கணும்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஒரு மாவட்டத்துல நூறு கிளைகள் இருக்குன்னா அந்த நூறு கிளைக்கழக செயலாளரும் நூறு பேருன்னு சொல்லி ஒரு ரெண்டு டாடா ஏசில எல்லாத்தையும் ஏத்திக்கிட்டு அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி கொடுத்துருவாங்க. நேரா கொண்டு போய் கூட்டம் நடக்கிற இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு கூட்டம் முடிஞ்சோடனே வண்டி இங்க நிக்குது, வந்து ஏறிக்க கூட்டு போயிடணும். அப்போ சாப்பாடு உணவு அவர்கள்ட்ட போயிடுது. அவங்க கிளைக்கழக செயலாளர் அந்த நூறு நூறு பேரையும் சரியாக வழி நடத்துவாரு. அப்ப அந்த நூறு பேரை வழி நடத்துவதற்கு ஒரு தலைமை இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதுக்குதான் இந்த கட்டமைப்பு வசதி வேணும். இப்ப தாவேக்கால அந்த கட்டமைப்பு வசதி இல்லாதால எவன் எங்கிருந்து கூட்டு வந்தாலும் தெரியல, எவன் எவனுக்கு பொறுப்புன்னு தெரியல, எவன் அவனுக்கு தண்ணி கொடுப்பான் சாப்பாடு கொடுப்பான்னு எதுவுமே தெரியல. அப்ப இது போன்ற பல சிக்கல்கள், நிர்வாக சிக்கல்கள் இருக்கு. இன்னைக்கும் முழுமையாக தாவேகாவினால் தமிழ்நாடு முழுக்க மாவட்ட செயலாளர்களை நியமிக்க முடியல. அந்த சிக்கல் இன்னும் அவங்க கிட்ட இருக்கு. அப்போ இப்படி ஒரு குறைபாடை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு பயணத்தை மேற்கொண்டது என்பதே மிகவும் தவறான செயல் தான் நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றம் கூட ஒரு பத்துக்கும் மேற்பட்ட கேள்விகளை வந்து விஜய் தரப்பை நோக்கி எழுப்புது. அதுல என்னன்னாக்க, கரூர் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியவருக்கு தலைமை பண்பே இல்லை, விஜய்க்கு தலைமை பண்பு இல்லை, விஜய் தொண்டர்கள் ரசிகர்கள் மக்களை கைவிட்டு பொறுப்பற்ற முறையில் வெளியேறியுள்ளார். இதுல வந்து நீதிமன்றம் என்ன சொல்லுதுனாக்க, அந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தினவருக்கு அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியவருக்கு தலைமை பண்பே கிடையாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. அவர் அவர் பொறுப்பற்ற முறையில் மக்களை விட்டு விட்டு வெளியேறி விட்டார் அப்படின்னு சொல்லுது. இந்த சம்பவத்தின் அடிப்படையில ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன். இன்றைக்கு பல தொழில்நுட்பங்கள் இருக்கிறது, பல தகவல் தொழில்நுட்பங்கள் இருக்கு. இந்த ஒரு செகண்ட்ல இங்கிருந்து கன்னியாகுமரிக்கு நியூஸை நம்ம வந்து பாஸ் பண்ண முடியும். இப்படிப்பட்ட காலகட்டத்துல இவ்வளவு வந்து குறைபாடுகள் ஏற்படுது. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய காலத்துல அவரை காண்பதற்கு கூட்டம் விஜய்க்கு வரக்கூடிய கூட்டத்தை விட அதிகம்.
அவங்களுக்கு வந்து தெரியாது இத்தனை டைமுக்கு இங்க கரெக்டா வருவாருன்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால ஒரு நாளைக்கு முன்னாடியே தொண்டர்கள் வந்து எம்ஜிஆர் பேசக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்துருவாங்க. அப்படி வந்து சேர்ந்து அந்த மாஸ் கூட்டத்துல எந்தவித அசம்பாவிதமும் நடக்காமல் எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பார்த்து கொண்டார் என்றால், அந்த கூட்டம் முடியும் பொழுது பெண்களும் குழந்தைகளும் முதல்ல வெளியே போங்க, ஆண்கள் மட்டும் இருங்க, உங்கள்கிட்ட சொல்றதுக்கு ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லுவாரு. அப்படி சொல்லும் பொழுது அந்த பெண்களும் குழந்தைகளும் வெளியே போயிடுவாங்க, ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, அங்கே நிற்பாங்க. அப்ப அந்த கூட்ட நெரிசல் என்பது வந்து கம்மியாயிடும். பெண்கள் போயிடுவாங்க, குழந்தைகள் போயிடுவாங்க. அப்ப ஆண்கள் மட்டும் அங்க இருக்கும்போது கடைசியா என்ன சொல்லுவார்னாக்க, உங்களிடம் சொல்வதற்கு ஒன்றும் இல்லை, பெண்களும் குழந்தைகளும் பாதுகாப்பாக வெளியேறணும் என்பதற்காக தான் நான் இந்த வார்த்தையை சொல்றேன் அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லி அந்த கூட்டத்துல எந்த விதமான அசம்பாவிதமும் நடக்காமல் அந்த கூட்டத்தை கலைந்து போக செய்வார். இதுதான் தலைமை பண்பு என்பது. இரண்டு தினங்களுக்கு முன்பு, நேற்று தான் நினைக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஒரு கூட்டத்துல பார்த்தேன். அந்த ஊர் பேர் பாபநாசமா இல்ல பாலக்கூடா அப்படின்னு தெரியல. மழை வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமி அப்பதான் பேச வர்றாரு. மழை வந்துருச்சு. வந்த உடனே அவர் அதிகம் பேசாம என்ன தெரியுமா சொன்னாரு? மழை வந்துருச்சு, நீங்க நனைய வேண்டாம், பாதுகாப்பா உங்களுடைய வீடு போய் சேருங்க, நான் என்னுடைய பேச்சை முடிச்சுக்கிறேன், இன்னொரு நாள் நாம் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை அப்படியே கலைந்து போக வைத்தார். இதுதான் தலைமை பண்பு என்பது. விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டத்தை விட அதிக அளவிலான கூட்டம் எடப்பாடி பழனிசாமிக்கு கூடுது. நீங்க அந்த வீடியோக்களை பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், மாஸ் கூட்டம் கூடுது. ஆனால் அது கட்டுக்கோப்பாக இருக்கிறது. ஆனால் விஜயினுடைய கூட்டம் ஏன் இப்படி வந்து ஆஹ் ஒரு கச்சாமச்சான்னு இருக்குன்றதுக்கு இந்த நிர்வாக இன்மை, இந்த நிர்வாகிகள் இல்லாதது, அந்த கட்சியினுடைய கட்டமைப்பு இல்லாதது, இதுதான். அப்போ கோர்ட் வந்து தலைமை பண்பு இல்லாதவர் தான் விஜய் அவர்கள் அப்படின்னு கோர்ட் சொல்லுது, நாம சொல்லல. அடுத்து பாத்தீங்கன்னாக்க, விஜய் பிரச்சார ஏற்பாட்டாளர் மீது கருணை காட்டாதீர்கள், வழக்கு பதிவு செய்க, நீதிமன்றம் வேடிக்கை பார்க்காது என்று நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம தமிழக அரசு ஆதவ் அர்ஜுனா டெலிட் செய்யப்பட்ட போஸ்டை காட்டிய நிலையில் நீதிபதிகள் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா இவெல்லாம் முட்டு சந்தில, இவெல்லாம் தீ பக்கா திமுகவினுடைய கைகுலி. ஆதவ் அர்ஜுனா பல முறை நாம சொல்லிட்டோம், இவன் விஜயை கொண்டு போய் முட்டு சந்தில போய் முட்டை வைக்காம இவன் விடவே மாட்டான். என்ன பதிவு போடுறான்னா, இதுதான் ஒரு தற்குறி, சரியான தற்குறி, ஒரு அரசியல் தலைமை பண்பே கிடையாது. என்ன பதிவு போடுறாருனாக்க, இலங்கையில என்ன நடந்ததோ, நேபாளத்தில் என்ன நடந்ததோ அது போன்ற புரட்சி நடக்கும். அப்படின்னா நீங்க என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டுக்குள்ள கலவரத்தை நடக்கணும் அப்படின்னு சொல்றீங்களா? உங்க தவெக தொண்டர்களை கலவரம் நடக்கணும்னு தூண்டி விடுறீங்களா? இது அப்பட்டமான கலவரத்தை தூண்டுதல். இதை நீதிமன்றமும் கோட் பண்ணுது. ஏன் அவர் மீது வழக்கு பதிவு பண்ணல, ஏன் இன்னும் அவரை கைது பண்ணலன்னு சொல்லிட்டு. அப்போ இது வந்து ஒரு கலவரத்தை, மிகப்பெரிய கலவரத்தை, இலங்கையில என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும், நேபாளத்துல என்ன நடந்ததுன்னு தெரியும். அப்ப மிகப்பெரிய கலவரத்தை தூண்டக்கூடிய பதிவு அவர் போட்டுட்டு அவர் டெலீட் பண்றாரு. அது கூட சொல்லியிருப்பாங்க, யோ இதெல்லாம் பெரிய பிரச்சனையா டெலீட் பண்ணியான்னு சொல்லியிருப்பாங்க. அதனால உடனடியாக அவர் டெலீட் பண்ணிட்டாரு. அப்ப இது போன்ற தலைவர்களை எல்லாம் இரண்டாம் கட்ட தலைவராக வைத்துக் கொண்டிருந்தால் விஜய் அவர்கள் நிச்சயம் முட்டு சந்தை தான் போய் நிற்பாரு. அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் மனிதனால் உருவாக்கப்பட்ட பேரழிவு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம். எனவே இந்த சம்பவத்தில் அரசு அமைதியாக இருக்கக்கூடாது. இது மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்ட பேரழிவு, அதனால அரசு அமைதியாக இருக்கக்கூடாது, உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சட்டப்பூர்வமாக அவர் மீது ஆக்ஷன் எடுங்கள், ஏன் கருணை காட்டுகிறீர்கள், அவர் மீது ஆக்ஷன் எடுங்கள். ஒரு சின்ன வார்த்தை பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திவிடும். நீதிமன்றம் அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறது. தேவையான நேரங்களில் தேவையான நடவடிக்கை எடுங்கள். இதுல வந்து திமுகவுக்கு வந்து இரண்டு சிக்கல்கள் இருக்கு. ஒண்ணு, நீதிமன்றம் சொல்வதை போல இவர்கள் விஜய் அவர்களையோ ஆதவ் அர்ஜுனாவையோ கைது செய்தால் தவெக தொண்டர்கள் மத்தியில வந்து ஒரு கொந்தளிப்பு ஏற்படும். அது வந்து ஒரு நெகட்டிவான ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கும் பொழுது அது இவங்களோட ஓட் பேங்க் வந்து பாதிக்கும். மக்கள் மத்தியிலும் பழி வாங்குறாங்க, பொறாமையில பண்றாங்க அப்படின்னு மக்கள் மத்தியிலையும் வந்து ஒரு எதிர்ப்பு மனநிலை உருவாகும். அதனால திமுக வந்து இது இரண்டாம் கட்ட நிலைதான். அதனாலதான் அவர்கள் இன்னும் வந்து கைது பண்ணாம வச்சிருக்காங்க. அடுத்து வந்து நடிகர் விஜய் பயணத்தை பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டதாக வீடியோக்கள் வெளியாகின. இது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா? நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்காது. இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவுக்காக காத்திருக்காதீர்கள், நீங்களே நடவடிக்கை எடுங்கள். அவர் புரட்சி ஏற்படுத்தும் விதமாக போஸ்ட் செய்துள்ளார். எனவே இது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ, அந்த வண்டி போகும்போது அதுல டூ வீலரை கொண்டு மோதி, நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சாலையில விஜய் அவர்களுடைய பிரச்சார வண்டி போகுது, டூ வீலரை கொண்டு போய் ஒருத்தன் மோதி கீழே விழுந்து விபத்து ஏற்படுது. அதை பார்த்த அந்த ஓட்டுநர், அந்த பிரச்சார வாகனத்தை ஓட்டிட்டு போற ஓட்டுநர் அந்த ஆக்சிடென்ட்டை எட்டி பார்த்தும் கூட, விபத்து நடந்து கூட பார்த்தும் கூட அந்த வண்டியை நிறுத்தாம போயிருக்காரு. அவர் மீது ஹிட் அண்ட் ரன் வழக்கு பதிவு செய்யப்பட்டதா? இருவர் மட்டுமே கைது செய்யப்பட்டுள்ளனர், மற்றவர்கள் மீது ஏன் நடவடிக்கை இல்லை? வழக்கு பதிவு செய்ய என்ன தடை? புகார் இல்லாவிட்டாலும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். ஓட்டுநர் வெளியே எட்டி பார்த்தும் பேருந்தை நிறுத்தவே இல்லை. அதிர்ச்சியாக இருக்கிறது. வீடியோக்களை பார்க்கும்போது வேதனையாக இருக்கிறது. பிரச்சார வாகனத்தை பறிமுதல் செய்திருக்க வேண்டாமா? இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். விஜய் மீது அரசு கரிசனம் காட்டுகிறதா? இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோர்ட்டு உத்தரவிட்டிருக்கிறது. இதுதான் கோர்ட்ல வந்து நடந்தது. அப்போ அந்த வண்டியில விபத்து ஏற்பட்டதை அந்த டிரைவர் பார்த்தும் கூட அவன் வண்டியை நிறுத்தல, வண்டியை தொடர்ந்து இயக்கிக்கிட்டே இருக்காரு. அப்ப அவர் மீது வழக்கு பதிவு பட்டதா? அந்த வாகனத்தை ஏன் பறிமுதல் செய்யவில்லை அப்படின்னு பல கேள்விகள். அப்ப இன்றைய வரைக்கும் விஜய் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த இறந்து போன தொண்டர்களை போய் நேர்ல பார்க்கல, அவர்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்கல, இப்படியே இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்கள் மத்தியில ஒரு வெறுப்பை வந்து சம்பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக மாறிடும். அப்ப உடனடியாக நடிகர் விஜய் அவர்கள் போய் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரண்டாம் கட்ட தலைவராக இருப்பாங்க. நீங்க போகணும் கூட இரண்டாம் கட்ட தலைவராக இருப்பாங்க. ஆனா இரண்டாம் கட்ட தலைவர் போனாலும் கண்டிப்பா அங்க பிரச்சனை ஏற்படும். திமுகவினரே அங்க பிரச்சனை ஏற்படுத்துவான் பத்து பேர். அந்த சாவு வீட்டுக்கு இப்ப தவெக நிர்வாகி யாராவது ஆதவ அர்ஜுனாவோ அல்லது புஸ்ஸி ஆனந்தோ போறாங்கன்னாக்க அங்க இருக்க திமுகவே பத்து பேர் கல் எறிஞ்சு அவனே பிரச்சனை ஏற்படுத்துவான். என்னடா கொன்னுட்டு மாலை போட வந்தீங்களான்னு சொல்லிட்டு அவனே பிரச்சனை ஏற்படுத்துவான். இந்த ஒரு சிக்கலும் இருக்கிறது. ஆனால் என்ன நடந்தாலும் போய் தானே ஆகணும், அவங்கள பார்த்து தானே ஆகணும். காலம் கடக்க கடக்க விஜயின் மீதான நன்மதிப்பு போயிடும். அப்ப விஜய் அவர்கள் உடனடியாக அவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களை போய் நேரில் சந்திக்க வேண்டும். பனையூருக்கு வர வச்சு பார்ப்பதெல்லாம் இனிமே செட் ஆகாது.
நீங்க களத்துக்குள்ள வந்துட்டீங்க, திரும்பி போகலாம் முடியாது, இது அரசியல், இது கால வச்சதுக்கு அப்புறம். அப்ப இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு, நீதிமன்றம் இவ்வளவு சொல்லி இருக்கு. இதன் பிறகும் கூட நேத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த பிரச்சார வாகனத்துக்கு பனையூர் அலுவலகத்துல ஆயுத பூஜை கொண்டாடி அந்த போட்டோ போட்டிருக்காங்க. செத்தவன் வீட்டுல இன்னும் கருமாதி கூட நடக்கல, அதுக்குள்ள வண்டிக்கு ஆயுத பூஜை போட்டு அதை போட்டோ வெளியிடுறீங்கன்னா இது எவ்வளவு குரூரமான புத்தி. எவன் அதை வெளியிட்டான்னு பார்த்தா அவன் மேல நடவடிக்கை எடுங்க. இப்படி பல சிக்கல்களுக்குள்ள தவெக மாட்டிக்கிட்டு இருக்கு. இவங்க வாண்டடா போய் பம்பு வாங்கி தலையில இவங்களே கூட்டிக்கிறாங்க. புதுசாலாம் எவனும் கொடுத்தல, திமுக புதுசாலாம் சதி பண்ணிலாம் விஜய் அவர்களை வந்து மாட்டி வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இவங்க ரசிகர்களே விஜயை வந்து மாட்டி வச்சு இவங்க ரசிகர்களே ஒண்ணு கூடி அந்த கட்சிக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுவாங்க. அது போலதான் இப்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நடிகர் விஜய் அவர்களை இந்த பிரச்சனையை மையப்படுத்தி எப்படியாவது வீழ்த்திடலாம், நசிக்கிடலாம், அப்படியே இந்த தாவைக்காவியே தொடர்ச்சி எரிஞ்சிடலாம்னு திமுக பிளான் போட்டது. அந்த மொத்த பிளானையும் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒற்றை மனிதர் அவர் சொன்ன ஒரே வார்த்தையால அத்தனை பிரச்சனையுமே அப்படியே வேறொரு கோணமா மாறிடுச்சு. விஜய் பக்கமும் நியாயம் இருக்கிறது, கூட்டத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது அரசினுடைய கடமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பார்வை அப்படியே திசை மாறி திமுகவுக்கு அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அப்போ விஜயை காப்பாற்றியது எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒற்றை பேட்டி தான், இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாற்பத்தி ஒரு பேர் பலியானதற்கு அரசுக்கு இருக்கக்கூடிய பொறுப்பை விட விஜய்க்கும் தவெக கட்சிக்கும் இருக்கக்கூடிய பொறுப்பு என்பது மிக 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 அதிகம். தொண்டர்களை கட்டுப்படுத்தணும். தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியலன்னா அவன் தலைவனே கிடையாது. தொண்டர்களை கட்டுப்படுத்த முடியாதவன் எப்படி தலைவனாக இருக்க முடியும்? அப்போ என்ன சொன்னாலும் அவன் மரத்து மேல ஏறான், கரண்ட் கம்பத்துல ஏறான், வீட்டு மேல ஏறான், போர்டோட அப்படியே பிச்சுக்கிட்டு கீழே விழுறானுங்க. உண்மையாக எனக்கு என்னன்னாக்க, நடிகர் விஜய் அவர்கள் ஒருவேளை அந்த ரசிகர்கள் கையில கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுங்க, ரசிகர்கள் நடிகர் விஜய அப்படி அக்கு சிக்கு சிக்கா அப்படியே ஒரு ஒரு சின்ன சின்ன பீஸா அவனுங்களே பிச்சு எடுத்துட்டு போயிட்டு இதுதான் விஜயினுடைய நகம் அப்படின்னு செல்ஃபி எடுத்து இன்ஸ்டாவில ரீல்ஸ் போடுவான். இதுதான் விஜயினுடைய பல் அப்படின்னு செல்ஃபி எடுத்து இன்ஸ்டாவில ரீல்ஸ் போடுவான். இதுதான் விஜயினுடைய ஒற்றை முடி அப்படின்னு செல்ஃபி எடுத்து வீடியோ போடுவான். இதுதான் விஜயினுடைய கால் சிறுவிரல் அப்படின்னு வீடியோ போடுவான். விஜய் மட்டும் அந்த தவெக தம்பியின் கைகள்ல ஒரு கும்பல்ல கிடைச்சாருனாக்க கண்டிப்பாக அக்குவீர ஆணுவீராக விஜயே பிச்சு எடுத்து அவன் நிச்சயமாக போஸ்டோ ரீல்ஸோ போடுவான். அவனுக்கு தேவை என்ன? விஜயை பற்றிய ஒரு நிகழ்வு, விஜயை பற்றிய ஒரு ஒரு ஆதாரம், அதை காட்டி இன்ஸ்டாவிலேயோ பேஸ்புக்லயோ வீடியோவோ போஸ்டோ போட்டு லைக் ஹார்ட் ஷேர் வாங்கணும், அவ்வளவுதான். இப்படிதான் இருக்குது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது. அப்போ தலைவருடைய சொல்லுக்கு கட்டுப்படணும். விஜய் ஒரு வார்த்தை சொன்னார்னா அப்படியே கேட்கணும். அமைதியா இருந்தா அமைதியா இருக்கணும். பொறுமையா கலைஞ்சு போனா பொறுமையா கலைஞ்சு போகணும். குழந்தைகளை கூட்டு வராதீங்கன்னா குழந்தைகளை கூட்டு வரக்கூடாது. வயதானவர்கள் வராதீங்கன்னா வயதானவர்கள் வரக்கூடாது. ஏற்கனவே தவெக தரப்புல இருந்து நடிகர் விஜய் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, யோ குழந்தைங்க எல்லாம் கூட்டு வராதீங்க, கர்ப்பிணியை வராதீங்க ஐயா, வயசானவங்க வராதீங்க. அப்ப இவளையும் கேட்டு விட்டு அதை மதிக்காமல் ஒரு கூட்டம் திரும்ப திரும்ப போகுது அப்படின்னாக்க அப்ப யாரை குறை சொல்வது?
இதுல திமுகவையோ அல்லது மற்ற கட்சியோ காவல்துறையையோ மாற்றி மாற்றி குறை சொல்வதால் எந்த பலனும் கிடையாது. நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தணும், அந்த தொண்டர்களை வந்து கட்டுப்படுத்தணும், தொண்டர்களை சரியாக வழி நடத்தணும். ஏதேனும் பிரச்சனை வந்தால் முன்னின்று அதற்கு பொறுப்பேற்கணும். தலைவனா என்ன? ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா முன்ன நின்னு நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றதுதான் தலைவன். எல்லாரையும் போனை ஆஃப் பண்ணிட்டு ஓடி ஆளுக்கு ஒரு மூலையா போய் பதுங்கிறது பேர் தலைமை கிடையாது, தலைமை பண்பு கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் நாங்க மீண்டும் மீண்டும் சொல்றோம். அப்போ விஜய் வந்து பொறுப்பேற்கணும். விஜய் இதற்கு தார்மீக பொறுப்பு, தார்மீக கடமை அவருக்கு இருக்கிறது. அவர் பாதிக்கப்பட்டவருக்கு உரிய நிவாரணத்தை வழங்கணும், பாதிக்கப்பட்டவர்களை நேரில் போய் சந்திக்கணும், அந்த தொண்டர்களை ஆசுவாசப்படுத்தணும், கட்டுப்பட்டு நடங்கன்னு அவர்களை கண்டித்து அவர்களை வழி நடத்தணும். இதுதான் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு திமுக மொத்தமா அழிக்க பார்த்தது. அதை எடப்பாடி பழனிசாமி தடுத்து நிறுத்திட்டார். அப்ப திமுக இதுல போய் அரசியல் பண்ணி ஏதேனும் பலன் அடைஞ்சிடலாம் சொல்லிட்டு அவங்க போனாங்க. அவங்களுக்கே இன்னைக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இதுதான் நடந்தது. இதுதான் அரசியல் களம். நீங்க மாத்தி மாத்தி குறை சொல்வதால் எந்த பலனும் கிடையாது. இன்றைக்கு நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியாகி இருக்கிறது. எல்லாம் நம்ம சொந்தக்காரங்க தான். நாற்பத்தி ஒரு உயிர். அவன் எந்த கட்சியாக இருக்கட்டும், எந்த மதமாக இருக்கட்டும், எந்த சாதியாக இருக்கட்டும், நாற்பத்தி ஒரு உயிர் என்பது வந்து நமது கண்ணுக்கு தெரியாத சொந்தங்கள். அவர்களுக்கு உரிய நீதி கிடைக்கணும், அவர்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கணும், அவ்வளவுதான். எனவே நடிகர் விஜய் அவர்கள் இனி வரும் காலங்களில் இது போன்ற ஒரு தவறுகள் நிகழாமல் பார்த்துக் கொள்வதுதான் அவருக்கு அழகு. அப்போதான் அவர் அரசியல்ல ஜெயிக்க முடியும். நீங்கள் சினிமாவில ஜெயிக்கலாம், அரசியல் என்பது வந்து சினிமாவை விட நூறு மடங்கு ஆபத்தான இடம். ரொம்ப கவனமா பேசணும். ஒரு வார்த்தை பிசகனால் கூட அதற்குடைய அர்த்தமே மாறிடு, மிகப்பெரிய கலவரமே வெடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஆதவ அர்ஜுனா போட்ட ட்வீட் மாதிரி அவர் மட்டும் அந்த ட்வீட்டை எடுக்காம இருக்கட்டுமே, என்னால தூக்கி உள்ள வச்சு குமுறி இருப்பாங்க. அப்போ இந்த ஆதவ அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், ஜானோர் அக்கியூசாமி இது போன்ற வியூக வகுப்பாளர்கள், அரசியல் தெரியாத தற்குறி பயல்கள்லாம் பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னா பத்து பைசாவுக்கு வேலையாகாது. சி டி நிர்மல்குமாருக்கு ஓரளவு தெரியும் அரசியல் கட்சிகளை பத்தி, அதனுடைய நடைமுறைகளை பத்தி அவருக்கு தெரியும். தவெக பக்கத்துல அவர் இருக்காரு, விஜய் பக்கத்துல அவர் இருக்காரு. அவரை கூப்பிட்டு அவர் ஒரு நாலு அனுபவமிக்க அரசியல் கட்சி தலைவர்களை கூட வச்சுக்கிட்டோ அல்லது ஒரு அரசியல் அனுபவமிக்க ஒரு கட்சியினோட கூட்டணி வச்சுக்கிட்டோ செயல்படுவது மட்டும்தான் விஜய் அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம். அரசியல்ல எதிர்காலம் அவருக்கு அப்பதான் நிகழுமே தவிர அதை தவிர்த்து விட்டு மீண்டும் மீண்டும் இதே தவறுகளை அவர் செய்து கொண்டிருந்தால் தவெக காணாமல் போய்விடும். நன்றி.